Hi, இன்னைக்கு இந்த வீடியோ லா ஆஃப் அட்ராக்ஷன்ல மேனிஃபெஸ்ட் பண்ணணும். நிறைய பேர் நிறைய விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி பண்றாங்க அப்படின்னா, அவங்களோட அந்த வைப்ரேஷனுங்கிறதா இருக்கட்டும், யூனிவர்ஸ் கூட அவங்க இருக்கிற அந்த ஃப்ரீக்வன்சி வேவ்லென்த் சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப ஹை வைப்ரேஷன் அப்படியும் கிடையாது. அவங்க வந்து அந்த ஒரு ஃப்ளோலயே இருப்பாங்க. அது மெயின்டைன் ஆயிட்டே இருக்கும். யூனிவர்ஸ்க்கும் அவங்களுக்குமான கனெக்ஷன் அப்படிங்கிறது வந்து மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்கனால நிறைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வந்து அவங்களால ஈஸியா பண்ண முடியும். ஆனா எனக்கு எந்த மேனிஃபெஸ்டேஷனும் பண்ண முடிய மாட்டேங்குது. அப்பப்ப ரொம்ப ரேரா நடக்குது. எப்பவாவது ஏதாவது பண்ணுவேன் பாருங்க, அது திடீர்னு நடக்கும். ஓகே, நான் சரி ஓகே, இப்ப வந்து ரேண்டமா ஒரு ஃப்ளூக்ல நடக்குது, நானா ஒண்ணு கண்டுபிடிச்சு நான் கரெக்டா ப்ராப்பரா பண்ணி நடத்தி வைக்கிறேன் பாரு அப்படின்னு நான் ட்ரை பண்றேன் அப்படின்னா எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அப்படி யாராவது இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வீடியோ வந்து மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ள எப்படி நம்மளை வச்சுக்கணும், நம்மளோட ஃப்ரீக்வன்சி அந்த வேவ் லென்த் எல்லாம் எப்படி ஹையர் எனர்ஜி கூட கான்டாக்ட் பண்ற அளவுக்கு நம்மளை வச்சுக்கணுங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆரம்பத்துல ஈர்ப்பு விதிக்குள்ள வந்திருப்பீங்க. நிறைய பேர் இப்ப அரைவாசி வந்திருப்பாங்க. எந்த ஒரு கேள்வியுமே அவங்களுக்கு கேட்கவே தெரியாத அளவுக்கு இருந்திருப்போம் நம்ம. அப்புறம் ஒண்ணு ஒண்ணா கத்துக்கிட்டே இருந்திருப்போம். இதுக்கு வந்து இப்படி நடக்குது, இந்த மாதிரி பண்ணாதான் இந்த மாதிரி நடக்கும், நம்ம வந்து நம்ம மைண்டை வந்து இப்படி வச்சுக்கணும், மெத்தட் மட்டும் பண்ணா பத்தாது, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சமா அதாவது உங்களை நீங்களே மெருகேத்தி வந்துட்டே இருப்பீங்க. சடனா ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு பிளாக் வரும். ஏன் நமக்கு வந்து கண்டினியூவா அந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது பண்ண முடியல, எங்க நமக்கு பிளாக் ஆகுது அப்படின்ற மாதிரி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஆனா அந்த பிளாக்கை எப்படி சரி பண்றதுங்கிறது மட்டும் நமக்கு தெரியாது, சரிங்களா? இப்போ என்ன ஒரு வழிகள் என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப முதல்ல நீங்க வந்து நிறைய விஷயம் நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிருப்பீங்க, சரிங்களா? அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன்ங்கிறத வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுனால தெரியுது லா ஆஃப் அட்ராக்ஷன். ஆனா சின்ன வயசுல இருந்து நம்ம நிறைய விஷயம் நம்ம பிரபஞ்சத்து கூட நம்ம கனெக்ட் ஆகுறோமோ இல்லையோ, பிரபஞ்சம் நம்ம கூட கனெக்ட்ல தான் இருக்கிறாங்க. அதை நம்ம ரியலைஸ் பண்றதுதான் அந்த ஈர்ப்பு விதியை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றது எல்லாமே. இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா, நான் என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு போட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன் லா ஆஃப் அட்ராக்ஷன்ல என்னுடைய முதல் அனுபவம்னுட்டு. அதை நான் ரியலைஸ் பண்ணும் பொழுது என்னோட வயசு வந்து 11. நான் 6th படிக்கும் போது எனக்கு அந்த விஷயம் நடந்தது. ஸோ இப்போ நான் வந்து அந்த மாதிரி எதெல்லாம் என் லைஃப்ல வந்து எந்தெந்த விஷயம்லாம் எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு நானா ரியலைஸ் பண்ணி பண்ணி கொண்டு வரும்பொழுது ஒரு பஞ்ச் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்கும் இல்லையா? நான் வந்து இப்ப வீடியோஸ் எல்லாம் இருக்கும், நீங்க பாத்துக்கோங்க. அதை நான் மேனிஃபெஸ்ட் பண்ணேன், நான் இந்த வயசுல இது ஆசைப்பட்டேன், இது மேனிஃபெஸ்ட் பண்ணேன், எனக்கு அவங்க அப்படி கொண்டு தானா எனக்கு கொண்டு வந்து இவங்க இப்படி கொடுத்துட்டு போனாங்க, நான் நினைச்சேன் இது எனக்கு நடந்துருச்சு, நான் ஒருத்தவங்கள்ட்ட கேட்கவே இல்லை, ஆனா அவங்க வந்து கரெக்டா எனக்கு என்ன தேவையோ அதை கொடுத்தாங்க. இப்படி ஒரு ஒரு மாதிரி நீங்க நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க. இப்போ உங்களோட டவுட்டு நான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கும்பொழுது முதல்ல மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ள போகாதீங்க. உங்களோட அந்த ஃப்ரீக்குவன்சிய உங்களோட ஆறாவை பெருசு பண்ணணும், சரிங்களா? உங்களோட ஆறா சைஸ் அப்படிங்கிறது உங்களை சுத்தி ஒரு பலூன் மாதிரி. அதாவது ஆறா அப்படிங்கிறது என்னங்க, தமிழ்ல வந்து ஒளி உடல், சரிங்களா? இப்ப அந்த ஆஸ்ட்ரல் டிராவல் பண்ணுது அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, இது வந்து நம்மளோட பூத உடல், இது வந்து நம்மளோட கண்ணுக்கு தெரியறது, அது வந்து நேக்கட் ஐஸ்ல பார்க்க முடியாதது.
சரிங்களா? அந்த மாதிரியே நம்ம ஒளி உடலுக்கு வந்து அந்த சக்திகள் வந்து இன்னும் அதிகமா இருக்கும். ஸோ அதை நீங்க பெருசு பண்ணணும் அப்படின்னா உங்களோட மனம், அப்புறம் உங்களோட செயல் எல்லாமே வந்துட்டு வேற மாதிரி இருக்கணும். நம்ம அதுக்கான வீடியோஸ்லாம் நம்ம ஃபியூச்சர்ல பார்க்கலாம். ஆனா இப்போ சிம்பிளா உங்களை நீங்க பாசிட்டிவாவே வச்சுக்கணும். அந்த வைப்ரேஷன்ங்கிற பாசிட்டிவா வச்சுக்கிறது வேற, வச்சுக்கலாம் அது ஈஸியா. ஆனா அந்த வைப்ரேஷன் யூனிவர்ஸ் கூட கான்டாக்ட்ல அந்த கனெக்ஷன்லயே இருக்கணும். யூனிவர்ஸ் கூட வந்து இப்ப யூனிவர்ஸ் உங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும்னா நீங்க உங்க லவ்வரா நினைச்சுக்கோங்க, சரிங்களா? அதாவது இந்த லவ்வர்ஸ் எல்லாம் கேட்பாங்கல்ல, நான் உன்னை ஜாஸ்தி லவ் பண்றேன்னா நீ என்ன ஜாஸ்தி லவ் பண்றியா அப்படின்ற கேள்விகள்லாம் வரும் இல்லையா? அப்ப வந்து நம்மளோட அன்பு நீ என் மேல அதிகமா வச்சிருக்கியா, நான் உன் மேல அதிகமா வச்சிருக்கேன்னா பாக்கலாமா வரியா அப்படின்ற அந்த ஒரு காம்படிஷன் வந்து பாத்தீங்கன்னா அன்பு கூட போட்டி போடுவோம் நம்ம. அந்த மாதிரி யூனிவர்ஸை நீங்க லவ் பண்ண ஆரம்பிங்க. அந்த யூனிவர்ஸும் ஒரு மனுஷனா பாவிச்சுக்கோங்க. கடவுள்னு கூட வேண்டாம், நான் அதான் கொஞ்சம் ஈஸியா எல்லாருக்கும் கனெக்ட் ஆகுற மாதிரி சொல்றேன்னா ஒரு மனுஷனா நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆள் யூனிவர்ஸ் அப்படின்றவங்க. அப்படி இருக்கும்பொழுது நீங்க அவங்கள்ட்ட என்ன வேணா கேட்கலாம், என்ன வேணா, அதாவது உங்களோட பர்சனல் எல்லாத்தையுமே நீங்க ஓப்பனா சொல்ல முடியும். யூனிவர்ஸ் வந்து உங்களை ஜட்ஜே பண்ண மாட்டாங்க, சரிங்களா? இவன் இப்படி, இவ அப்படி, ஓ இவன் இப்படி பண்ணிட்டு இருக்காளா, ஓ இவ லைஃப் இந்த மாதிரி இருக்கா, இவ ரொம்ப கஷ்டப்படுறவளா, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. யூனிவர்ஸ் வந்து வேற லெவல்ல இருப்பாங்க, நம்மள மாதிரி எல்லாம் இருக்க மாட்டாங்க. சோ நீங்க அப்படி ஒரு ஆளா நினைச்சுக்கோங்க. அவங்களோட கனெக்ஷன்ல இருக்கணும்னா எப்ப நீங்க வந்து ஒரு லவ் பண்ணும்போது ஏன் நம்ம எல்லாருக்குமே ஹாப்பியா இருக்கு, ஏன் அது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஏன் அந்த லவ்ங்கிறது எல்லாருக்குமே அப்படியே குறையுதுன்னு பாத்தீங்கன்னா, லவ் பண்ணும் பொழுது ஓவர் அன்பை காமிச்சு காமிச்சிட்டே இருப்போம். ஏன்னா நம்ம எப்பவாவது மீட் பண்ணுவோம், ரெகுலரா நம்ம பார்க்க முடியாது. நமக்கு அந்த எப்படா அந்த டைம் ஏங்கிட்டே இருப்போம், ஐயோ எப்ப பார்க்க போறோம் அவங்களை, எப்ப பார்க்க போறோம் அப்படிங்கிற போதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளோட எண்ணங்கள் வந்து அவங்க மேல ரொம்ப பாசிட்டிவாவே இருக்கும். அதனாலதான் அதே மாதிரி அவங்களும் நம்ம மேல பாசமா அன்பா இருப்பாங்க, சரிங்களா? இவ்வளவுதான். இது லவ்லாம் நீங்க போக வேணாம், உள்ளுக்குள்ள அந்த லவ்னு நீங்க அந்த ட்ராக்குள்ள போக வேண்டாம். உங்களோட எனர்ஜியை யோசிச்சு பாருங்க. உங்க லவ்வரை நினைச்சு பாக்குறீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவா நினைச்சு பாப்பீங்க. டக்குன்னு உங்கள்ட்ட இருந்து மெசேஜ் வரும், கால் வரும். நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை அவங்களும் சொல்லுவாங்க, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படிங்கறதெல்லாம் என்னன்னா, நீங்க என்ன எனர்ஜி என்ன வேவ் அனுப்புறீங்களோ அது போய் அவங்க எண்ணத்தை தாக்கி திரும்ப அவங்க உங்களுக்கு அதே வேவ்ஸ் திரும்ப கொடுப்பாங்க. அதே மாதிரிதான் யூனிவர்ஸ் கிட்ட நீங்க ஓவர் அன்பாவே இருக்கணும், எப்பவுமே அன்பா இருக்கணும், சரிங்களா? அப்ப என்ன ஆகுது, அந்த அன்பா இருக்கும் பொழுது அந்த எப்படி அந்த அன்பை அதிகப்படுத்திக்கிறதுனா, அவங்க உங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சிருப்பாங்க. இப்ப நம்ம ஒரு ஆளை உங்களை நீங்க லவ் பண்றீங்கன்னு சொன்னோம் இல்லையா, இப்ப அவங்க அந்த அந்த பர்சன் மேல நமக்கு எப்படி அன்பு அதிகமாகுது, அவங்க நமக்காக எப்படி எல்லாம் ப்ரப்போஸ் பண்ணாங்க, என்ன கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கறத பழச அந்த கலெக்டிவ் மெமரிஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் நினைச்சு பார்த்து பார்த்து தானே நமக்கு ஒருத்தர் மேல அன்பு இன்னும் ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. அதே மாதிரி யூனிவர்ஸ் வந்து நீங்க இது வரைக்கும் உங்களுக்கு என்னெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க, நீங்க ஒரு விஷயத்த கேட்டிருக்கீங்க, இது வேணும்பான்னு சொல்லியிருப்பீங்க, அவங்க உங்களுக்கு எப்படியோ நீ அதை என்னமோ நீங்க மெத்தட் பண்ணீங்களோ பண்ணலையோ எதையோ ஒண்ணு பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டாங்க இல்லையா. ஒரு விஷயம் ரெண்டு விஷயம்ங்கிறது கண்டிப்பா நம்ம லைஃப்ல இருக்காது, நிறைய விஷயம் இருக்கும். சின்ன சின்ன விஷயம் கூட நான் சொல்றேன், ரொம்ப சாதாரணமா இதெல்லாம் ஒரு விஷயம், இதை நான் காசு போய் கடையில 2 ரூபாய் கொடுத்தாவே எனக்கு இது கொடுப்பானே அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஷயத்த நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணியிருந்தா கூட அந்த அளவுக்கு டீப்பா உங்களோட பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் யோசிச்சு பார்த்து உங்க யூனிவர்ஸ் கூட நீங்க கான்டாக்ட்ல இருக்கணும், கனெக்ட் ஆகணும். நீ எனக்கு இவ்வளவு பண்ணியிருக்க, ரொம்ப thank you, நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன் அப்படிங்கறத நீங்க வாயை திறந்து மனசை விட்டு பேசணும். அப்ப என்ன ஆகும்னா, நீங்க யாருக்கிட்ட அந்த அன்பை அனுப்புறீங்களோ அவங்களுக்கு போய் அந்த எண்ணம் வந்து அந்த யூனிவர்ஸ் உங்ககிட்ட இருந்து போன அந்த வேவ்ஸ் வந்து யூனிவர்ஸை வந்து அப்படியே ஆட்டி அவங்க யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு வேவ் அனுப்புவாங்க. அந்த வேவ் அனுப்புறதுங்கிறது எப்படி இருக்கும்னா, நீங்க பாசிட்டிவா ஃபீல் பண்ணுவீங்க, உங்களோட வைப்ரேஷன் அதிகமா இருக்கும், அவங்க மேல இருக்க லவ் அதிகமா இருக்கும். இதெல்லாம் எப்ப நடக்கும்? நீங்க ஆசைப்பட்ட விஷயம் கிடைச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க எப்படி இருப்பீங்க இல்லையா? சோ இப்படிதான் உங்களோட அந்த மேனிஃபெஸ்டேஷன் பவரை வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். யூனிவர்ஸ் கிட்ட ஓவர் லவ்வா இருக்கணும். அதாவது அன்புக்கு வந்து அளவு இல்லாத, அதாவது எல்லாருமே சொல்லுவாங்க எதுவுமே அளவோட இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா மனுஷங்களுக்குள்ள மட்டும்தான். அதாவது சாப்பாடா இருக்கட்டும், அதெல்லாம் அதை தாண்டி ஒருத்தவங்க மேல நீங்க அன்பு ஓவரா வச்சுட்டீங்கன்னா அவங்க மூலமா வந்து உங்களுக்கு ஏமாற்றம் வரும்னு சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா மனுஷங்கள்கிட்ட தான் இருக்கும். இப்ப நீங்க கடவுள் மேல அளவுக்கு அதிகமான அன்பை காட்டும் பொழுது அவங்களும் அதே அளவுக்கு அதிகமான அன்பை தான் காட்டுவாங்களே தவிர நம்மளை ஏமாத்துறது இந்த வேலை எல்லாம் அவங்களுக்கு பண்ண தெரியாது. சோ நீங்க யூனிவர்ஸ் கூட எந்த அளவுக்கு லவ்ல கான்டாக்ட்ல இருக்கீங்களோ ஒன்னொண்ணுமே நீங்க வந்து அந்த லவ் எப்படி டெவலப் பண்ணிக்கலாம்னா இப்படி யோசிச்சு பாக்குற அந்த கலெக்டிவ் மெமரிஸ் மூலமா தான். மேனிஃபெஸ்டேஷன், அதாவது திடீர்னு நீங்க டல் ஆயிட்டீங்க, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, ரொம்ப சோகமா இருக்கீங்களா, டக்குன்னு என்னெல்லாம் நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்கீங்க, இப்ப ஏன் நம்ம சோகமா இருக்கோம், ஏதோ ஒரு விஷயம் ஆசைப்பட்டிருப்போம், அது தள்ளி போகுது இல்ல கிடைக்காம போதுங்கும் பொழுது தானே. சோ அப்ப நம்ம கிட்ட இருக்க அந்த பவர் வந்து கம்மியாயிடுச்சு, நம்மளால அந்த மேக்னெட்டை மாதிரி மாறி இருக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான் நம்மளோட எனர்ஜி வந்து டவுன் ஆகுறது. அப்ப திரும்ப நமக்கு அந்த மேக்னெட்டிக் பவரை இன்க்ரீஸ் பண்ணணும்னா என்ன பண்றது, பழைய பழைய அந்த கலெக்டிவ் மெமரிஸ் எல்லாம் யோசிச்சு யோசிச்சு பார்த்து முடிஞ்சா எழுதுங்க, இப்படி எல்லாம் எனக்கு நடந்தது இல்லை அப்படின்ற மாதிரி நீங்களா நினைச்சு கூட பார்க்கலாம், இல்ல எழுதி பார்க்கலாம், இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கிட்டையாவது நீங்க பேசி பார்க்கலாம். அப்படி ஒரு ஃப்ரெண்டு சொல்றதுக்கு இல்லைன்னா யூனிவர்ஸ் இருக்கிறாங்க, நீங்க அவங்கள்ட்ட சொல்லலாம். இதெல்லாம் நீங்க பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்களோட மைண்ட் வந்து அந்த மேனிஃபெஸ்டேஷன், ஃபோக்கஸ், யூனிவர்ஸ், லவ் இப்படி பாசிட்டிவான ஒரு இடத்துல போய் ஷிஃப்ட் ஆகி மாறுமே தவிர உங்களை ரொம்ப நெகட்டிவாலாம் கொண்டு போகாது. யாருக்கெல்லாம் வந்து ஈஸியா மேனிஃபெஸ்ட் ஆகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே அதிகபட்சம் தெரிஞ்சோ தெரியாமையோ ரொம்ப நன்றி உணர்வோட இந்த பிரபஞ்சத்து கூட ரொம்ப கனெக்டா இருப்பாங்க. ஈர்ப்பு விதி தெரியலனா கூட அவங்களோட கேரக்டரே ரொம்ப கிரேட்ஃபுல் பர்சனா இருப்பாங்களா இருக்கும். அதனாலதான் அவங்களுக்கு நினைச்சதெல்லாம் நடக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு பிம்பமா தெரியுது. ஆனா அது வந்து இம்பாசிபிள்லாம் கிடையாது, ரொம்ப சாதாரண விஷயம். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. யூனிவர்ஸ் கூட எந்த அளவுக்கு நீங்க அன்போட இருக்கீங்களோ அதே அன்பு உங்களுக்கு டபுள் ட்ரிபிள் மடங்காவே திரும்ப கிடைக்கும். Thank you.